நண்பர்கள் அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இன்று நாம் T20 வினாக்கள் வரிசையில் கணக்கை பற்றி 20 தகவல்களை பார்க்க போகிறோம். அதுவும் 6ஆம் வகுப்பு புது புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மேலும் இன்று ஒரு அருமையான நாளாக RCC மையம் கருதுது. நீண்ட நாட்களாக தானே வீட்டிலிருந்து படித்து எந்த தேர்விலும் வெற்றி பெற முடியாமல் இருந்த ஒரு நண்பர் எங்கள் நிறுவனத்தை அணுகி கணக்கு மட்டும் பயிற்சி கொடுங்க, ஒரு மாதம் போதும் என்று வந்தார். அவருக்கு கணித பயிற்சியுடன் எங்களது சேனலையும் அவருக்கு அறிமுகப்படுத்தினோம். இன்றவர் போஸ்ட் மேன் ஆக தேர்வில் வெற்றி பெற்று போஸ்டல் துறையில் இன்று வேலையில் சேர்ந்துள்ளார். திரு மௌலி அவர்களுக்கு RCC மையத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள். வாங்க வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவது வினா, ஓர் எண்ணுடன் ஒன்னை கூட்டினால் கிடைப்பது அந்த எண்ணின் தொடரி ஆகும். எந்த ஒரு எண்ணோட தொடரி கேட்டாலும் அதோட +1 சேர்த்தோம்னா அது தொடரி கிடைக்கும். ரெண்டாவது வினா, ஒரு எண்ணிலிருந்து ஒன்னை கழித்தால் கிடைப்பது அந்த எண்ணின் முன்னி ஆகும். ஒரு எண்ணில் -1 செஞ்சோம்னா அது முன்னி. மூன்றாவது வினா, தமிழ்நாட்டில் ஏறத்தாழ 27,345 சதுர கிலோமீட்டர் வனப்பகுதி உள்ளது. இந்த செய்தி 6வது கணக்கு புத்தகத்தில் பதிவாகியுள்ளது. நாலாவது வினா, பால்வெளி திரளில் ஏறத்தாழ 20,000 கோடி விண்மீன்கள் உள்ளன. பால்வெளி திரளில் ஏறத்தாழ 20,000 கோடி விண்மீன்கள் உள்ளன. அஞ்சாவது வினா, மிகப்பெரிய ஓரிலக்க எண் 9. ஆறாவது வினா, மிகச்சிறிய ஈரிலக்க எண் 10. ஏழாவது வினா, மிகச்சிறிய மூவிலக்க எண் 100. மிகப்பெரிய மூவிலக்க எண் 999. அந்த மூன்றுமே ஒன்பதாகவோ அல்லது அனைத்துமே ஒன்பதாக இருந்தால் அது மிகப்பெரிய எண்ணாகவும், 1 மற்ற எண்கள்லாம் 0 இருந்தால் அது சிறிய எண்ணாகவும் இருக்கும். அடுத்து ஒன்பதாவது வினாவை பாருங்க. 10 அடுக்கு 100, 10 பவர் 100, இதை கூகுள் என்று அழைக்கிறோம். அதனால தான் அந்த கூகுள் தேடுபொறிக்கு கூகுள்னு பேர் வந்தது. இதுதான் 10 அடுக்கு 100, 10 பவர் 100, அதான் கூகுள். இதே பத்தாவது வினா பாருங்க. 10 அடுக்கு கூகுள் ஈக்குவல் டு 10 பவர் 10, அந்த பவருக்கு 100.
அப்படி இருந்ததுன்னா அது கூகுள் ஃபிளக்ஸ் என்று அழைக்கிறோம். 11வது வினா, லெசர் தென் கிரேட்டர் தென் இந்த குறியீடுகளை முதன் முதலில் பயன்படுத்தியவர் புகழ்பெற்ற கணித மேதை தாமஸ் ஹாரியாட். அதாவது லெஷர் தென் மற்றும் கிரேட்டர் தென் குறியீடுகளை பயன்படுத்தியவர் கணித மேதை தாமஸ் ஹாரியாட். 12வதுனா நடைப்பயிற்சியில் பயன்படுத்தப்படும் கருவி பெடோமீட்டர். எவ்வளோ தூரம் நடந்திருக்கும், எவ்வளோ எனர்ஜி செலவாயிருக்கு, இந்த இதெல்லாம் கணக்கிடக்கூடிய அந்த கருவி பெடோமீட்டர். 13வது வினா, எந்த ஒரு எண்ணையும் பூஜ்ஜியத்தால் பெருக்க விடை பூஜ்ஜியம் கிடைக்கும். அது நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனால் அதுக்கு கீழே உள்ள 14வது வினா ஒரு தேர்வில் கேட்கப்பட்டது. பூஜ்ஜியத்தால் வகுத்தல் என்பது, வகுப்பது என்பது இதுவரைக்கும் வரையறுக்கப்படவில்லை. ஏதாச்சும் ஒரு மதிப்பு சொல்லியிருக்காங்களான்னு இல்லை. நம்ம பூஜ்ஜியத்தால் வகுத்துட்டோம்னா ஏதாச்சும் ஒரு மதிப்பை போட்டுருவோம். மதிப்பெல்லாம் போடக்கூடாது, அது வரையறுக்கப்படவில்லை. 15வது வினா, எண் கணித குறியீடுகளை சரியாக செய்ய பொடமாஸ் ரூல்ஸ்னு இது வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் புது புத்தகத்தில் பெட்மாஸ் பயன்படுத்த வேண்டும். BIDMAS பயன்படுத்த வேண்டும். அதான் போடமாஸ் ரூல்ஸ்னு நம்ம படிச்சிருப்போம். அதை பிட்மாஸ் ரூல்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 16வது வினா, மிகச்சிறிய இயல் எண் 1, மிகச்சிறிய முழு எண் 0 ஆகும். 18வது வினா, 180 டிகிரிக்கும் அதிகமான கோண அளவு பின்வளைவு கோணல் எனப்படும். இது எப்படி கண்டுபிடிக்கலாம்? 360 டிகிரியில் எத்தனை கோணம் இருக்கோ அதை கழிச்சிட்டோம்னா இந்த பின்வளைவு கோணத்தை கண்டுபிடிக்கலாம். 19வது, எலமெண்ட் என்ற நூலை வழங்கியவர் யூக்ளிட். இவர் தான் வடிவியலோட தந்தை என்று அழைக்கப்படுகிறார். 20வது வினா, தரவு அதாவது டேட்டா என்ற சொல் முதன் முதலில் எப்பொழுது பயன்படுத்தப்பட்டதுன்னா கிபி 1640களில் பயன்படுத்தப்பட்டது. நண்பர்களே, நாம் இன்று T20 வினாக்கள் வரிசையில் 6ஆம் வகுப்பு கணக்கில் இருந்து சில முக்கிய தகவல்களை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.